بسم الله الرحمن الرحيم.
لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. نحن قدمنا بينكم الموت وما نحن بمسبوقين. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய ஏக அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபின்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம்முடைய உபதேசங்களை கேட்கக்கூடிய அனைத்து நபர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பரக்கத் பொருந்திய இந்த ஜும்ஆவுடைய அருளால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்திடுவானாக. மீதி இருக்கின்ற நம்முடைய ஆயுள் காலங்களில் அதிகமான அமல் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவதற்கு இறைவன் உங்களுக்கும் நமக்கும் நசீபை தருவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்டுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, அருமை சொந்தங்களே, அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு காலத்தவணையை நிர்ணயம் செய்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும், உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் குறிப்பிட்ட ஒரு தவணை என்பது உண்டு. உலகத்தில் பிறக்கிற மனிதன், ஜின் இனங்கள், இது அல்லாத உயிர் உயிர்வாசிகள் என்னென்ன வஸ்துக்கள் உலகத்தில் பிறக்கிறதோ ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ ஒரு நிலையில் அது மரணமாகத்தான் போகிறது, மனிதன் உள்பட. இந்த மரணத்தினுடைய நேரம், மரணம் மனிதனுக்கு எப்படி ஒரு எச்சரிக்கையை தருகிறது என்பதை குறித்து குர்ஆனிலையும் ஹதீசுகளையும் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். இந்த மரணம் யாருனாலையும் சொல்ல முடியாது. நான் இந்த நேரத்தில் தான் வஃபாத்தாகுவேன் என்று யாராலும் சொல்ல முடியாது. உலகத்தில் குழந்தையை பெற்றெடுக்கிற பெற்றோர்கள், அதை முறையாக பராமரிக்கிற பெரும் பெரும் டாக்டர்கள் எல்லாம் ஒரு தோராயமாக ஒரு நேரத்தை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். ஏழு மணிக்கு குழந்தை பிறந்துவிடும், அல்லது சரியாக எட்டு மணிக்கு ஆபரேஷன் செய்து குழந்தையை வெளியே எடுத்து விடலாம் என்றெல்லாம் நம்முடைய பிறப்பிற்கு நேரத்தை குறிக்கிற பெரும் பெரும் அறிஞர்கள் கூட மரணத்திற்கு யாராலும் நேரத்தை குறிக்க முடியாது. இது யதார்த்தத்தினுடைய நிலை. நாம் இத்தனை மணி நேரத்தில் வஃபாத்தாகும் என்று யாருக்கும் தெரியாது. அதே போல இந்த இடத்துல தான் வஃபாத்தாகும் என்பது யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு மனிதனுடைய மரணம், நம்முடைய நிலை எந்த நிலையில் நாம் மரணிப்போம் என்பதும் யாருக்கும் தெரியாது. நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், திடீரென்று மரணங்கள். சமீபத்தில் கடந்த வாரங்களுக்கு முன்னதாக குஜராத்திலே ஒரு விமானம் வெடி ஏற்பட்டு அத்தனை நபர்களும் அதில் இறந்து போனார்கள். இது நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போனார்கள். அத்தகைய எல்லா மனிதர்களும் நினைத்து பார்த்தார்கள், அந்த பிளேட்டை ஏறும்போது நாம் இறங்க மாட்டோம், நம்முடைய மரணம் இப்படித்தான் நடக்கும் என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்த்தார்களா என்றால் இல்லை. ஒவ்வொருத்தருடைய கற்பனைகள் அவர்கள் அலாவதியாக இருந்தது. பல பேர்கள் நான் என்னுடைய வாழ்க்கையில் லட்சியத்தை இப்படி அடைய வேண்டும், இந்த நாட்டுக்கு பயணமாகிறோம், திரும்பி வருகிற பொழுது இப்படி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் பெரும் பெரும் கனவுகளோடு அவர்கள் பயணித்த அந்த பயணம் கடைசியில் மரணத்தை கொண்டு போய் முடித்திருக்கிறது. இதே போலதான் ஒவ்வொரு நிகழ்வு. அன்றாட பேப்பர் செய்தி எடுத்து பார்த்தால் பக்கத்துக்கு பக்கம் இறக்கக்கூடிய செய்தியை நம்மால் பார்க்க முடியும். திடீரென்று மரணம், இந்த விபத்து ஏற்பட்டு இத்தனை பேர் மரணம், கேஸ் வெடிச்சதுல இப்படி மரணம், குளிக்க போய் நீர்ல மூழ்கி போனவர்கள் இப்படி இப்படி இரணம், இப்படியெல்லாம் மரணத்தை குறித்து சிலர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பெரும் பெரும் நோய்களால் பாதிக்கப்பட்டு அந்த நோயிலேயே கடைசி வரும் இறக்கக்கூடிய ஒரு நிலை. நிறைய நபர்கள் வயது முதிர்ச்சியிலே அவர்கள் இயற்கை மரணம். சில பேர்களுடைய வாழ்க்கை பிடிக்காமல் வாழ்க்கை வெறுத்து போய் அல்லது ஏதோ ஒரு விதத்தில் தோல்வியை அடைந்து தற்கொலை செய்கின்ற நிலை. ஆக மொத்தம் மரணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படக்கூடியது. அது எந்த இடம், எந்த நேரம், அதனுடைய நிலை எப்படி இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாத ஒரு நிலைதான் இந்த மரணம். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத், உங்களுக்கு நாம் மரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். வமா நஹ்னு பிமஸ்பூகின், இந்த மரணத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்கிறான் இறைவன். யாராலும் தப்பிக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரணத்தை குறித்து ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுவார்கள். பூமி இடத்துல ஒரு குள்ள நரி கடன் வாங்கியதாம். பூமி இடத்தில் ஒரு குள்ள நரி கதை கடன் வாங்கியது. வாங்கிய கடனை திருப்பி தராமல் காலங்கள் சென்று கொண்டிருக்கிற பொழுது அந்த பூமி கேட்கிறது, நான் கொடுத்த கடனை எனக்கு கொடு என்று கேட்கிறது. கடனை திருப்பி தராமல் குள்ளநரி ஓடோடி செல்கிறது. எங்குவெல்லாம் செல்கிறதோ அங்குவெல்லாம் பூமி இருக்கிறது. தன்னுடைய ஒரு பொந்திலே போய் ஒளிந்து கொள்கிறது. அந்த பொந்து பொந்து சொல்லுகிறது, என்னுடைய கடனை கொடு என்று. இப்படியே அந்த குள்ளநரி ஓடி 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 கடைசியாக ஒரு இடத்தில் ஓடுவதற்கு முடியாமல் அது கரு கழுத்து முறிந்து போய் இறந்து போகிறது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் மனிதனுடைய நிலை. உலகத்தில் ஜீவித்திருக்கிற மனிதன், உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன், அவன் எங்கே ஓடினாலும், எந்த இடத்தில் போய் ஒளிந்தாலும், அல்லது எவ்வளவு பெரிய உயரத்தில் போய் மறைந்து கொண்டாலும், மரணம் உரித்த நேரத்தில் அவனுக்கென்றே உரித்த இடத்தில் ஒரு வினாடி முந்தவோ பிந்தவோ செய்யாது. அப்படிப்பட்ட நிகழக்கூடிய ஒரு நிகழ்வுதான் இந்த மரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் வாழ்ந்திருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற நூறு வயதை தாண்டியவர்கள், அதற்கும் அடுத்த அப்பால் வாழக்கூடியவர்கள், அவர்களிடத்தில் கேட்டு பார்த்தால் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை எப்படி கழிந்தது. ஒரு வார்த்தையில் சொல்லி விடுவார்கள் இப்படித்தான் என்று. அதுபோலதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தது ஆயிரம் ஆண்டுகள். ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததற்கு பிறகு மலக்குல் மௌத் உயிரை வாங்குவதற்கு வருகிறார்கள். வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்கிறார்கள், இந்த உலகம் உங்களுக்கு எப்படி கழிந்தது? மலக்குல் மௌத் உயிரை வாங்குவதற்கு முன்பதாக கேட்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில், ஒரு வீட்டிற்கு ரெண்டு வாசல் உண்டு. ஒரு வாசல் வழியாக வந்து இன்னொரு வாசல் வழியாக சென்றால் எவ்வளவு நேரம் பிடிக்குமோ அந்த நேரத்தில் தான் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக நான் கருதுகிறேன் என்கிறார்கள் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இவ்வளவுதான் உலகத்தினுடைய வாழ்க்கை. நமக்கு பெரிதாக தெரியலாம், வியப்பாக தெரியலாம், ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தெரியலாம். ஆனால் அற்ப நேரத்தில் தான் அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்மளை வைத்திருக்கிறான் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது. ரெண்டாவது, இந்த உலகத்துல இப்ப சமீப காலமாக திடீரென்ற மரணங்கள் நிறையாக இருக்கிறது. வாட்ஸ்அப்ல எடுத்து பார்த்தா அல்லது நியூஸ் எடுத்து பார்த்தா தொடர்ந்து மரண செய்தியா இருக்கிறது. ஆறிலேயும் மரணம், அறுபதிலேயும் மரணம். மரணத்தை விட்டு யாரும் தப்பிக்க முடியாது என்பது உண்மை. ஆனால் வாழக்கூடிய நல்ல நல்ல வயசிலே திடீரென்ற மரணங்கள் எந்த காரணமும் என்று தெரியவில்லை. நல்லா இருந்தார், இரவு படுத்தார், எழுந்து எழுந்திருக்கவில்லை. சாப்பிட்டுக் கொண்டிருந்தார், திடீரென்று ஒரு புகைச்சல், அதோடு அவருடைய உயிர் நின்று விட்டது. பாத்ரூமுக்கு போனார், திரும்பி வரவில்லை. இப்படியெல்லாம் செய்திகள், திடீரென்ற மரணங்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இன்ன மின் அமாராத்தி ஸாஆ, கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒரு அடையாளம் ஐ யظஹர மௌத்துல் ஃபுஜாஆ, திடீரென்ற என்ற மரணம் அதிகமாக வெளிப்படுவது கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒரு அடையாளம் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். அந் அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இன்றைய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக மொத்தம் மரணம் என்பது உண்மை. இந்த மரணம், ஒவ்வொருவருடைய மரணமும் பிற மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகிறது. எல்லா மரணங்களும் ஒரு செய்தியை சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தரக்து ஃபீக்கும் வாஇதைன், உங்களிடத்திலே ரெண்டு உபதேசம் செய்யக்கூடிய செய்தியை விட்டு செல்கிறேன். ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது, அந்த ரெண்டும் உங்களிடத்துல உபதேசம் செய்யும். ஒன்று நாத்திகன், இன்னொன்று வசாமித்தன். ஒன்று உபதேசம், அந்த உபதேசம் பேசக்கூடிய உபதேசம், இன்னொன்று பேசாத உபதேசம், மௌனமான ஒரு உபதேசம். சொல்லுகிறார்கள், அந்நாத்திகு பேசக்கூடிய உபதேசம் என்பது அல் குர்ஆன், குர்ஆன் தான். குர்ஆன் பேசக்கூடிய உபதேசம், எப்படி வாழணும், ஹலால் ஹராமை எப்படி பேணணும், நம்முடைய மறுமையினுடைய வாழ்க்கையை குறித்து நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கணும், செயலாற்றல் எப்படி இருக்கணும், மறுமையை குறித்து மன்னரையை குறித்து எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று பேசக்கூடிய ஒரு உபதேசி நம்முடைய குர்ஆன். இன்னொன்று அஸ்ஸாமித்து அல் மௌத் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொன்று பேசாத மௌனம். இந்த மௌனம் என்பது மௌனத்தினுடைய உபதேசி அது மரணம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரணம் என்பது பேசாது, ஆனால் ஆயிரம் பயானை கேட்பதை காட்டிலும் ஒரு மரண செய்தி ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை கேட்பதை விட நமக்கு நெருக்கமான ஒரு மனிதர், அது பெற்றோரோ அல்லது பிள்ளையோ, நம்மோடு உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கிகளோ அல்லது உற்ற நண்பர்களோ.
யாராக இருந்தாலும் திடீரென்ற மரணம் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே நீங்காத ஒரு வடுவாக அமைந்து விடுகிறது. அவர் இதுக்கு முன்னாடி பல உபதேசங்களை கேட்டிருக்கலாம். ஆனால் திடீரென்ற ஒரு மரண செய்தி அவருடைய உள்ளத்திலே மிக பெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு உபதேசம்தான் இந்த மரணம் என்பது. இந்த மரணத்தை குறித்து ரெண்டு விஷயமாக நாம் பார்க்கிறோம். ஒன்று அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய மரணம், இன்னொன்று ஆசையை ஏற்படுத்தக்கூடிய, ஆசையை தூண்டக்கூடிய மரணம். நம்முடைய மரணங்கள் ஆசையை தூண்டக்கூடிய மரணமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய மரணத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய மரணம் என்பது ஃபிரௌனுக்கு ஏற்பட்ட மரணம், நம்ரூதுக்கு ஏற்பட்ட மரணம், அபூஜஹல், அபூ லஹப், உத்துபா போன்றவர்களுக்கு ஏற்பட்ட மரணம், ரொம்ப கொடூரமான மரணம், அல்லாஹ்வுடைய வேதனைக்கும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் உள்ளான மரணம். அந்த மரணம் நமக்கு வந்துவிடக்கூடாது. மாறாக எப்பேற்பட்ட மரணம் நாம் எதிர்பார்க்க வேண்டும்? நம்முடைய மரணம் அடுத்தவர்களுக்கு ஆசையை ஏற்படுத்தக்கூடிய மரணமாக அமைய வேண்டும். ஹிஜ்ரி மூன்றாம் நூற்றாண்டில் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரிய மகான், பெரிய வலியுல்லா அவர்கள். அவர்கள் ஏழு வயதில் விளையாண்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவருடைய தாய் மாமா சிறு சித்துத்தி என்று சொல்லப்படக்கூடிய அவர் ஒரு இறை நேசர். அவர்களுக்கு மத்தியிலேயே ஷுக்குர் என்றால் என்ன, இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் என்றால் என்ன என்று ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. பலவிதமான கருத்துக்கள் அந்த இடத்திலே சொல்லப்படக்கூடிய நேரத்திலே ஏழு வயது கொண்ட ஜுனைதுல் பக்தாதி அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், மஷ்ஷுக்குரு யா ஜுனைத், ஷுக்குர்னா என்ன என்று அவரிடத்திலே கேட்கப்பட்டது. ஏழு வயது கொண்ட ஜுனைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றார்கள், அஷ்ஷுக்குரு அல்லா தஅசில்லாஹ பி நிஅமைஹி. ஷுக்குர் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற பேர் அற்கொடைகளை அனுபவித்து அல்லாஹ்விற்கு மாறு செய்யாமல் இருப்பதுதான் ஷுக்குருனுடைய நன்றி செலுத்துவதனுடைய விளக்கம் என்கிறார்கள். ஏழு வயதில் கொண்ட ஜுனைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றல் கொண்டவர்கள், ஆன்மீகத்தினுடைய ஞானியாக திகழ்ந்தவர்கள். பதினைந்து வயதில் இருக்கிற பொழுது அவர்கள் மக்களுக்கு பிரசங்கம் செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு மெம்பரை அமைத்து அந்த இடத்திலே அவர்களை அமர வைத்து, நீங்கள் பிரசங்கம் செய்ய வேண்டும், அதற்கு எல்லா விதமான தகுதியும் உங்களுக்கு உண்டு என்று சொல்லப்பட்ட நேரத்தில் அன்னார்கள் மறுத்து விடுகிறார்கள். பதினைந்து வயதில் பெருமானாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே காண்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே தோன்றி, ஜுனைதே, நீங்கள் மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னதற்கு பிறகுதான் அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அவருடைய பிரசங்கத்திலே ஆன்மீக விஷயங்கள் அத்தனையும் அவர்கள் உள்ளடக்கிய பிரசங்கம் தான்.
அன்றைய காலத்தில் மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றல் உடையவர்களாக ஜுனைதுல் பக்தாதி அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அவருடைய உபதேசத்தில் ஒரு செய்தி இப்படி சொல்லுவார்கள், அல் கஃப்லத்து அனல்லாஹி அஷத்து மின் துகூலின் நார். அல்லாஹ்வை மறந்து வாழ்வது என்பது பொடுபோக்குத்தனமாக, அல்லாஹ்வை மறந்து வாழ்வது என்பது நரகத்தில் நுழைவதை விட கடுமையானது என்கிறார்கள் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதற்கு அல்லாஹ்வை மறப்பது என்பது நரகம் பரவாயில்லை என்ற அர்த்தம். அப்படி என்றால் அதை விட கொடூரமானது அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் வாழ்வது என்கிறார்கள். அப்பேற்பட்ட ஜுனைதுல் பக்தாதி அவர்கள் மரணமாகக்கூடிய நேரத்தில் குர்ஆனை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள், தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அருகில் உள்ளவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுங்கள், மரண நேரம் இன்னும் சில நேரத்தில் வஃபாத்தாகி விடுவோம், ஓய்வு இல்லாமல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள், கொஞ்சம் ஓய்வு எடுங்கள் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தை, என்னுடைய என்னுடைய ஏடுகள், எனக்குன்னு விதிக்கப்பட்ட விதி எல்லாம் முடிவடையக்கூடிய நேரம், எனவே நான் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி குர்ஆன் ஓதிய நிலையில் வஃபாத்தானார்கள் என்ற வரலாறு. இதுதான் ஒருத்தருடைய மரணம் என்பது அடுத்தவர்கள் ஆசை வைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய மரணம் அமைய வேண்டும். எப்படியெல்லாம் வஃபாத்தாயிருக்கிறார்கள். சமீபத்தில் கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னதாக நமக்கு தெரிந்த ஒரு நபர் அந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார். ஹஜ்ஜுக்கு சென்று அவர் ஹஜ்ஜெல்லாம் ஹஜ்ஜுடைய காரியங்கள்லாம் முடித்துவிட்டு ஊருக்கு திரும்புவதற்கு சில நாட்களுக்கு முன்னதாக உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. நாளை பிளேட் என்றால் நாளை திரும்புதல் என்பது இருக்கிற அந்த நேரத்தில் அவர் பிளேட் ஏறுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒஃபாத்தாகி விட்டார்கள். மக்காவிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சின்ன வயது, கடந்த இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. அதை பார்க்கிற பொழுது, அவருடைய ஜனாசாவை பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு ஆசையாக இருக்கிறது. எத்தனை எத்தனை பெரும் பெரும் ஆட்கள் எல்லாம் நான் மக்காவில் வஃபாத்தாக கூடாதா, மதீனாவில் வஃபாத்தாக கூடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இளம் வயது, அவர்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைகள், உலகத்தினுடைய குடும்ப வாழ்க்கையை கவனித்தால் மனதிற்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தாலும் அவருடைய மறுமை வாழ்க்கையை கவனிக்கிற பொழுது நல்ல ஒரு மரணமாக நாம் பார்த்து ஆசை வைக்கக்கூடிய மரணமாக அமைந்திருக்கிறது என்பதை இந்த இடத்திலே பார்க்கிறோம். இது மாதிரி நம்முடைய மரணங்களும் அடுத்தவர்கள் ஆசை கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய மரணங்கள் அமைய வேண்டும் என்றுதான் ஹதீசுகளிலேயும் குர்ஆனிலேயும் பல இடத்திலே நமக்கு உபதேசிக்கக்கூடிய செய்தியாக நாம் பார்க்க முடியும். ஒரே ஒரு நிகழ்வு, தபூக்குடைய யுத்த நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மதீனாவிலிருந்து தபூக்குடைய இடத்திற்கு போய்விட்டார்கள். யுத்தம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு நாள் சூரியன் மிக பிரகாசமாக ஜொலித்து உதயமாகிறது. வளமையை விட அதிகம் வெண்மை கொண்டதாக பிரகாசமானதாக உதிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் கேட்கிறார்கள், என்றும் இல்லாமல் சூரியன் இன்று ரொம்ப பிரகாசமாக இருப்பதற்கு காரணம் என்ன என்கிற என்கிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், முஆவியத்து முஆவியத்து இப்னு முஆவியா இப்னுல் முஸனி, முஆவியா அப்படிங்கிற ஒரு சஹாபி மதீனாவிலே வஃபாத் ஆகிவிட்டார்கள். அன்னார்களுக்காக வேண்டி சூரியன் பிரகாசமாக உதிக்கிறது என்கிறார்கள். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், அவருடைய ஜனாசாவுடைய தொழுகையை நீங்கள் தொழுக வேண்டுமா நாயகமே, உங்களுக்கு பிரியமானதாக இருக்கிறதா என்று கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம், நான் தொழுக வேண்டும் ஆசைப்படுகிறேன் என்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரெக்கை அப்படியே விரித்து ஒரு பூமியை ஒரு அடி அடிக்கிறார்கள். இருப்பதோ தபூக்கில், கண்ணுக்கு தெரிவதோ மதீனா. மதீனாவில் ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிற இடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இங்கிருந்தே பாதை தெரியக்கூடிய அளவிற்கு பூமி அப்படியே சுருங்கி விட்டது. தபூக்கிலிருந்து ஜனாசா தொழுகை நடத்துறது நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா சஹாபாக்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டு எல்லோருமே ஜனாசாவுடைய தொழுகை தொழப்பட்டது. அந்த நேரத்துல ரெண்டு சப்பு முழுக்க, ஒரு சப்பில் எழுபதாயிரம் மலக்குகள் சூழ ரெண்டு சப்புகள் முழுக்க எல்லா மாணவர்கள் எல்லாம் ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள். இது வரலாற்றிலே பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிலையை பார்த்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்களிடத்துல கேட்கிறாங்க, யா ஜிப்ரீல் பிம நால ஹாதிஹில் மன்சிலா, இந்த சஹாபிக்கு இப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தை அடைந்ததற்கு என்ன காரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்லுகிறார்கள், கால பி ஹுப்பிஹி குல் ஹுவல்லாஹு அஹத். மரணித்த இந்த சஹாபி முஆவியா என்பவர் குல் ஹுவல்லாஹு சூராவை பிரியப்படக்கூடியவர்களாகவே இருந்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். வ கிராத்திஹி இய்யாஹா, அந்த சூராவை ஓதிக்கொண்டே இருப்பார்களாம். ஜாயியா வ ராஹிபா வ காயிமா வ காயிதா, அவர்கள் வந்தாலும் போனாலும் நின்றாலும் அமர்ந்தாலும் ஃபீ குல்லி ஹால், எல்லா நேரத்திலேயும் எல்லா நிலைகளிலேயும் குல் ஹுவல்லாஹ் சூராவை பிரியப்பட்டு ஓதிக்கொண்டே இருந்த காரணத்தினால் அன்னார்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை இறைவன் கொடுத்தான் என்று ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்கள் சொன்னதாக ஹதீஸுகளிலே பார்க்க முடிகிறது என்றால், இதுதான் ஒரு மரணத்தினுடைய செய்தி நமக்கு படிப்பினை. மரணம் என்பது இப்படி இருக்க வேண்டும். இவ்வளவு அந்தஸ்து உடையதாக அவர்களை கண்டு இப்படியெல்லாம் இறைவனுடைய பொருத்தத்தோடு வஃபாத்தாயிருக்கிறார்களே, நம்முடைய வஃபாத்து நம்முடைய மரணம் எப்படி அமையும் என்று நாம் யோசித்து வாழ்க்கையை மாற்றி அமைத்தால் அல்லாஹும் அதுபோல் அந்தஸ்து நமக்கும் வழங்குவான் என்பது நிதர்சனமான உண்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் ஒரு ஹதீஸை இப்படி சொல்லி காட்டுவார்கள். ஒரு மனிதன் எப்படி வாழுகிறானோ அப்படியே மரணம் ஆகுவான், எப்படி வஃபாத் ஆகிறானோ அப்படியே மறுமையிலிருந்து மன்னரிலிருந்து எழுப்பப்படுவான் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லோர்களாக சீதேவிகளாக ஒருவன் அப்படியே வாழ்ந்தால் அவனுடைய வஃபாத்தும் நல்லோர்களுடைய மரணமாகவே அமையும். நல்லோர்களாகவே ஒருவன் மரணித்தால் கியாமத்து நாளில் எழுப்பப்படுகின்ற பொழுது நல்லோர்களுடைய கூட்டத்திலே எழுப்பப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒருவேளை இதற்கு மாற்றமாக தீயோர்களோடு தீய பழக்க வழக்கத்தோடு ஒருவன் வாழ்ந்தால் அவன் அதே நிலையில் வஃபாத்தாகுவான். எந்த நிலையில் வஃபாத்தாகிறானோ அதே நிலையில் கியாமத்தில் எழுப்பப்படுவான் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கெட்ட வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய மரணம் நல்ல மரணமாக அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான ஒரு நல் வாழ்க்கை கொண்ட மரணங்களாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தருவானாக என்று துஆவோடு நிறைவு செய்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.